Welcome CHRIS Land Promoter. 4 சென்ட் ஒரு அழகான வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. DTCP approved பிளாட் இது. நீங்கள் இப்போ பார்க்கக்கூடியது 4 சென்ட் வீட்டு மனை. வீட்டு மனை சொல்லும்போது DTCP approved பிளாட் உங்களுக்கு. இந்த லேண்டு சுற்றிலும் ஃபவுண்டேஷன் அமைச்சிருக்காங்க பாருங்கள். தரையிலேருந்து ஒரு 3 அடி உயரமாக ஃபவுண்டேஷன் கட்டி போட்டிருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. பக்கத்தில் எல்லாம் வீடுகள் இருக்குது. ரோடு உங்களுக்கு பாத வசதி ஒரு 33 அடி தார் சாலை இருக்குது. 33 அடி தார் சாலை. நாகர்கோவில் பறக்கைக்கு அடுத்தது தெங்கம்புதூர் பகுதியில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. அழகான வீட்டு மனை, வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு இந்த வீட்டு மனை. ஒரு சென்ட்டுக்கு வீட்டு ஓனர் கேட்குறது வந்து உங்களுக்கு 8 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 8 லட்ச ரூபா கேட்குறாங்க. DTCP approved plot. வீடு உடனே போடலாம். வடக்கு திசையை பார்த்து பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய பங்களா வீடுகள் இருக்குது. நாகர்கோவிலேருந்து கரெக்டாக உங்களுக்கு 4 கிலோமீட்டர் வரும். உங்களுக்கு பறக்கை ரோடில் கோட்டார்லேருந்து நீங்கள் வரும்போது இந்த இடத்துக்கு கரெக்டாக 4 கிலோமீட்டர் உங்களுக்கு. பக்கத்திலே தெங்கம்புதூர் சிட்டி இருக்குது உங்களுக்கு. மீன் கடை, சூப்பர் மார்க்கெட்டு, பேங்கு, SBI பேங்கு, இப்படி எல்லா வசதியும் உங்களுக்கு இந்த ஏரியாவில் இருக்குது. வீடியோ பாருங்கள். ஒரு அழகான வீட்டு மனை வாங்கி போடணும். நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டாலும் ஒரு 2 வருஷம் கழித்து உங்களுக்கு 9 லட்சம் 10 லட்சம் விற்பனை ஆகக்கூடிய வீட்டு மனை. ரேட்டு எல்லாமே இப்போ வீட்டு மனைகளுக்கு ரேட்டு ஏறிட்டு இருக்குது. நீங்கள் உங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடணும்னு நினச்சிங்கன்னா இதை பார்த்து நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் நம்பரை பார்த்து அடிங்க. உங்களுக்கு பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா நம்ம உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் வாங்கி தரலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் இந்த சேனல் பார்க்கும்போது எல்லாரும் இடம் வாங்கலாம், எல்லாரும் வீடு வாங்கலாம், எல்லாரும் தோட்டம் வாங்கலாம். அப்படி தான் நம்ம விற்பனைக்காக குறைஞ்ச ப்ரைஸில் பார்த்து பார்த்து ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.